அன்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். சித்தர் திருமூலர் வர்ம வைத்தியசாலையின் அன்பான வாழ்த்துக்கள். தினமொரு யோகம் என்னும் தலைப்பில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது வாத நோய்களினால் ஏற்படக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வாகக்கூடிய அற்புதமான ஒரு ஆசன கிரியாவை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய அறுபது பங்கு நோய் நமது வயிற்றை மையமாக கொண்ட கேஸ் சம்பந்தப்பட்ட வாத நோய்கள். இந்த வாத நோய்களில் அதாவது அஜீரணம், மலச்சிக்கல், சிறுகுடல் புண், ஒவ்வாமை போன்ற பிரச்சனைகள் எல்லாமே இந்த வாத நோய்கள் தான். இதுக்கு நாம் செய்ய வேண்டியது நேரத்துக்கு உணவருந்தணும், தினமும் காலையில் குறைஞ்சது ஒரு மணி நேரம் உடற்பயிற்சி செய்யணும், இரவு ஆறு மணி நேரம் தூங்கணும். ஸோ இந்த உணவு, உடற்பயிற்சி, உறக்கம் இந்த மூணை சரியாக செஞ்சோம்னாலே நமக்கு வாத நோய்கள் வரவே செய்யாது. ஏன்னா இந்த நாள்பட்ட வாத நோய்கள் தான் பக்கவாதம், ஆஸ்துமா, இதயம் சார்ந்த நோய்கள், சர்க்கரை வியாதி போன்ற பிரச்சனைகளுக்கு மூல காரணம். அதுக்கு இன்னைக்கு நாம் செய்யக்கூடிய இந்த ஆசனமானது அற்புதமான ஒரு தீர்வை கொடுக்கக்கூடியது. இதை தினமும் காலையில் ஒரு இருபது நம்பர் செய்யுங்க, உங்கள் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். இந்த ஆசனம் சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் ஆசிரமத்தை நேரடியாக தொடர்பு கொண்டு ஆசனத்தை தெளிவாக உணர்ந்த பின்பு பயிற்சி செய்து உடல் ஆரோக்கியம் பெற உங்கள் அனைவரையும் அன்போடு அறிவுறுத்துகிறோம். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். அன்பர்கள் அனைவருக்கும் சித்தர் திருமூலர் பரம்பரை பாரம்பரிய வர்ம வைத்தியசாலையின் அன்பான வாழ்த்துக்கள். நமது சித்தர்களுடைய பிரதான வைத்தியமாகிய இந்த மருந்தில்லாத மருத்துவமாகிய வர்மக்கலை மருத்துவத்தை பத்து நாள் தொழில்முறை பயிற்சியாக கற்றுக் கொடுக்குறோம். இது வந்து நேரடி பயிற்சி. நீங்கள் நமது வைத்தியசாலையில் வந்து பத்து நாள் தங்கி இருந்து இந்த பயிற்சியை எடுத்துக்கிடலாம். இது மூலமாக உங்கள் உடம்புல ஏற்படக்கூடிய வலிகள், உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்களோட வலிகள், உங்கள் நண்பர்களுடைய உடம்புல உள்ள பிரச்சனைகள் எல்லாத்தையுமே இந்த வர்மக்கலை மூலமாக குணப்படுத்தலாம்.
இந்த வர்மக்கலை அப்படிங்கிறது ஒரு அற்புதமான ஒரு மருத்துவம் ப்ளஸ் ஒரு தற்காப்பு கலை. அதனால் அன்பர்கள் அனைவரையும் கற்றுக்கொள்ள அன்போடு அழைக்கிறோம். வாழ்த்துக்கள். சிவாய நம.